அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இல்லத்திற்கு இரவு நேரத்திலே அவர்களின் இபாதத்துகளை நான் அறிந்து கொள்ளுவதற்காக சென்றிருந்தேன். அப்போது இஷா தொழுகையை முடித்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இல்லத்திலே இரவு தொழுகையை தொழுக ஆரம்பிக்கிறார்கள். இரவு தொழுகையை அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டி ஆரம்பித்த அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு பின்னால் சூரத்துல் பகராவை ஓத ஆரம்பிக்கிறார்கள். சூரத்துல் பகராவை ஓத ஆரம்பித்து ஓதுகிறார்கள், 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 தொடர்ந்து ஓதுகிறார்கள். ஒரு கட்டத்திலே அவ்வளவு பெரிய சூறாவையும் முடித்து விட்டார்கள். ஆனால் தொழுகையை முடிக்கவில்லை, தொழுகையை முடிக்கவில்லை, சூரத்துல் பகராவை முடித்து விட்டார்கள். நான் நினைத்தேன், அறிவிப்பாளர் ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அறிவிக்கிறார்கள், நான் நினைத்தேன் சூரத்துல் பகராவை விட அவர்கள் அதிகமாக ஓத மாட்டார்கள், நிறுத்திக் கொள்வார்கள் என்று நினைத்தேன். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிக்கவில்லை. அடுத்த சூறாவை எடுத்தார்கள், சூரா அன்னிசாவை எடுத்தார்கள். ஓதுகிறார்கள், ஓதுனார்கள், ஓதிக்கொண்டே இருந்த அவர்கள் ஒரு கட்டத்திலே சூரா அன்னிசாவையும் முடித்து விட்டார்கள். ஆனால் தொழுகையை முடிக்கவில்லை. இரண்டு சூறாக்களையும் முடித்தார்கள், ஆனால் தொழுகையை முடிக்கவில்லை. முதல் ரகாத்தை கூட இன்னும் முடிக்கவில்லை பெருமானார். அடுத்து அவர்கள் சூரா ஆல இம்ரானை எடுத்தார்கள். எடுத்து ஓதினார்கள், ஓதினார்கள், ஓதிக்கொண்டே இருந்த அவர்கள் ஒரு கட்டத்தில் ஆல இம்ரானையும் முடித்து விட்டார்கள். அல்லாஹு அக்பர். நினைத்து பார்க்கவே முடியவில்லை நம்மால். மூன்று மிகப்பெரிய சூறாக்களை ஓதி முடித்ததற்கு பின்னால் தான் முதல் ரகாத்தினுடைய ருக்குவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்லுகிறார்கள். அவர்கள் எவ்வளவு நேரம் ருக்கு செய்திருப்பார்கள் தெரியுமா? வகான ருக்குஉஹு கரீபம் மின் கியாமிஹி. எவ்வளவு நேரம் சூரத்துல் பகராவிலே இருந்து ஆல இம்ரான் மூன்று சூறாவையும் ஓதும் அளவிற்கு எவ்வளவு நேரம் நின்றார்களோ அந்த நேரம் அதே நேரம் ருக்கு செய்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு பின்னால் நீண்ட நேரம் ருக்கு செய்துவிட்டு ருக்குவிலே இருந்து நிலை நிற்கிறார்கள். எவ்வளவு நேரம் நிலை நின்றார்கள் தெரியுமா? வகான கியாமுஹு கரீபம் மின் ருக்குஇஹி. ருக்கு எவ்வளவு நேரம் செய்தார்களோ அதே நேரம் நிலை நின்றார்கள். அதற்கு பின்னால் சஜிதா செய்கிறார்கள். அவர்களின் சஜிதா எப்படி இருந்தது தெரியுமா? வகான சுஜூதுஹு கரீபம் மின் கியாமிஹி. எவ்வளவு நேரம் நிலை நின்றார்களோ அதே நீண்ட நேரம் சஜிதாவிலே பெருமானார் இருந்தார்கள். இதற்கு பின்னால் தான் இரண்டாவது ரகாத்துக்கு பெருமானார் எழுந்து இரண்டாவது ரகாத்தையும் முதல் ரகாத்து போலவே நீண்ட நேரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகிறார்கள். இவ்வளவு தொழுத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முபாரக்கான புனித பாதங்கள் எல்லாம் கடுகடுக்கும் அளவிற்கு, அந்த பாதங்களே பெருமானாரிடத்திலே முறையிடும் அளவிற்கு பெருமானார் தொழுதார்கள். கால்கள் எல்லாம் வீங்கி விடுகிறது. அந்த அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள். ஒரே காரணம் அவர்களின் மீது அவர்களிடத்திலே உள்ள நற்குணம் தான். என்ன சொன்னார்கள்? இப்படி வணங்கியதற்கு சஹாபாக்கள் காரணம் கேட்டார்கள். நபியே, நீங்கள் இப்படி வணங்க தேவையில்லையே, உங்களை ஏன் நீங்கள் இப்படி வருத்தி கொள்ளுகிறீர்கள் என்று கேட்டதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அஃபலா அகூன அபதன் ஷகூரா, நான் என்னுடைய ரப்புக்கு நன்றி உள்ள அடியானாக இருக்கக்கூடாதா என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் அளவிற்கு நற்குணத்திலே மிகவும் இபாதத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து காட்டினார்கள்.